Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ஃபாலோ பண்ணிட்டு வரத கணேஷ் பார்த்துறாங்க. கணேஷ் பார்த்துட்டு பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. பாக்கியா வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து முட்டாள்தனமான வேலை பண்ணிட்டு இருக்காத கணேஷ், உனக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒழுங்கு மரியாதையோ அமிர்தாவை விட்டுடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஏன் விடணும், எதுக்காக விடணும், என்னால் விட முடியாது, எனக்கு என்னுடைய அமிர்தா என் குழந்தை கூட நான் சந்தோஷமா இருக்கணும், நீங்கள் மட்டும் அவளை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, அமிர்தாவும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து சூசைட் பண்ணிப்போம், நான் இல்லாமல் அவளும் அவ இல்லாமல் நானும் ரெண்டு பேருமே வாழ மாட்டோன்றாங்க. அந்த குழந்தைய பற்றி கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா, அந்த குழந்தை உன்னுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கேன், அந்த குழந்தைக்கு அம்மா வேணாவன்றாங்க. ஆமாம் எனக்கு புரியுது, நான் அதுக்காக தானே எங்களுக்கான ஒரு லைஃப்பை நாங்கள் வாழணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறோம். அப்போ எங்களை தனியாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் வந்து இப்படி எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, நான் அமிர்தா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், நீங்கள் இப்படியே கிளம்பி போகணும், அதை விட்டுட்டு எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரணும், எங்களை பிடிக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னா அடுத்த நிமிஷம் நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம் சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு கணேஷ் மிரட்டுனதுனால பாக்கியாவால் எதுவும் செய்ய முடியாமல் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க பாக்கியா. இப்போ பாக்கியா என்ன செஞ்சு அமிர்தாவை கணேஷ் கிட்ட இருந்து மீட்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.